கருப்பசாமிக்கு, குருநாதர் பாண்டி சித்தருக்கு, என்னோடு தவழுகின்ற மகா முனிவர்களுக்கு, சித்தர்களுக்கு, யோகியர்களுக்கு.
அரோகரா. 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 அரோகரா.
இந்தாப்பா, அடுத்து ஒரு வாரிசு பேரனாக வந்து பிறப்பேன். இந்தா வெற்றி உண்டு. உன்னோடு இருக்கின்ற அந்த ஆத்மா புனிதமாகும். ஆனந்தமடையுங்கள். நல்லா இருமா. இந்தா புலம்பாம நில், போ, புலம்பாம நில். சென்று சென்னை மாநகர்
சென்னை பக்கத்துல சென்னை.
குழந்தை வர வேண்டும் என்று வந்தவர்கள் யாரும் உண்டா? குழந்தை வா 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 வா. யாருக்கு கால் வந்துட்டு வா. உன் கட்டுமலைக்கு நான் போய் பார்த்தேன். முப்பாத்தம்மன் எங்க இருக்கு? பக்கத்தில் இருக்காங்களா? கால் வந்துட்டு வா. ஆட வேண்டும் மயிலே. சில மாதங்களாக குழந்தை பற்றிய மனவேதனையும் குழப்பமும் நடக்கு. இதனால குழந்தையாக குடும்பம் பிரிந்து விடுமோ என்ற ஒரு பயமும் உள்ளத்துல இருக்கு. மருத்துவ ஆராய்ச்சியின்படி குழந்தை பிறக்கக்கூடிய தடைகள் இருப்பதாக செய்திகள் இருக்கு. கருப்பசாமியுடைய சக்தியினால் ஆம்பளை பிள்ளை பிறக்கும். வரதராஜன் என்று பெயர் வை. வெற்றி உண்டு.
புளியரை கருப்பசாமிக்கு.
அடுத்து பேசுவோம். கல்யாணம் சம்பந்தமா கேட்டு வந்தவர்கள். தேவி கருமாரியம்மா தேடி வந்தேன் உன்னை அம்மா. என்ன பேருடா உன் பேரு? கருமாரியம்மன் கோயில் எங்க இருக்கு? கும்பிட்டு இருக்கீங்களா? நீங்க வந்த உடனே அவ வந்துட்டா சடை விரித்து. அதுதான் அவளை பார்த்து உடனே கேட்டேன், தேவி கருமாரியம்மா நாடி வந்தேன் உன்னை அம்மா என்று சொன்னேன். கால் வந்துட்டா.
உட்காருங்க. யாருக்குப்பா கல்யாணம் நடக்கணும்? தொழில் சம்பந்தமான மன வருத்தமும் உங்ககிட்ட இருக்கு, கல்யாணம் சம்பந்தமான மனவேதனையும் இருக்கு, இடைப்பட்ட காலத்தில் சில லட்சங்கள் நஷ்டமான மனக்குழப்பமும் உள்ளத்துல ஓடுது. எதிர்நீச்சல் அடிச்சடிச்சு பிழைச்சிக்கிட்டு இருக்கேன், இதுக்கு ஒரு முடிவு கிடைக்கணும் என்ற ஒரு வேதனை உன் உள்மனதில் இருக்கு. உண்மையா இல்லையா? இந்த பிள்ளையுடைய கல்யாணத்தை ஆவணி மாதத்துக்குள்ள நடத்தி தருவேன். இந்த ஆண்டில் அவளுக்கு அரசு உத்தியோகம் உண்டு. நீ வச்சிருக்கக்கூடிய இடத்த மூன்று மாதத்துல விற்கிறதுக்கு வேண்டிய ஏற்பாடையும் பண்ணித்தாரேன். கால் ஒன்ட்டு வா, கால் ஒன்ட்டு வா. கா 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 கா. திருமாங்கல்யம் வா. சொன்னது அத்தனையும் வெற்றியா நடத்தி தரேன். உடம்பையும் காப்பாற்றி தரேன். நாளை காலையில் என்னைய பார்த்துப்போம். பக்கத்தில் வாமா. இந்தா வெற்றி ஆயிடுவோம். ஓடு. கருப்பசாமிக்கு வழக்கு, நீதிமன்ற வழக்கு, நீதிமன்றத்தில் வழக்கு யாருக்குமா? வா. ஏ
என் மகளுக்கு டைவர்ஸ் கேஸ் இருக்கு ஐயா.
கால் வந்துட்டு வரலாம். இன்னொரு தடவை கால் வந்துட்டு வரணுமே. உட்காரலாம். டைவர்ஸ் கேஸில் செட்டில்மெண்ட் கண்டிப்பாக வேணுமா?
வாழ்வாங்களா இல்லை செட்டில்மெண்ட் பண்ணுமா?
வண்டி ஓடாது.
சரிங்க.
ஏன்னா அவன் தெளிவாக இல்லை.
ஆ
புரியுதா? போனாலும் உன் பிள்ளைக்கு உத்தரவாதமான உயிர் சேதத்துக்கு இடம் கொடுக்க முடியாது. காப்பாற்றுறதுக்கு வழி இருக்குன்னு சொல்ல வழி இல்லை.
சரிங்க
ஆனாலும் இந்த நிலைகளில் மாற்றம் இருக்கும். ஆறு மாத காலம் நீ பொறுத்திருக்கணும்.
சரிங்க.
புரியுதா? பொறுமையா இருந்து என்னை பார். அந்த பிள்ளை வாழ்க்கையை சரியாக்கி தரேன்.
சரி.
வேற என்ன வேணும் உனக்கு?
குடும்பத்தில் நிம்மதியாக இருக்கணும் சார். இப்போ அது போதும் எனக்கு.
வாக்குவாதம் வராமல் காப்பாற்றி செட் பண்ணி தரேன். இந்த அப்படி பிள்ளைக்கு தெளிவு கிடைக்கும், வாழ்வு கிடைக்கும். நல்லா இருக்கும். மூன்று முறை என்னைய பார்க்கவா.
கண்டிப்பாக.
அடங்கா பேய உள்ளே பெத்து வேதனைப்படுதம்னு ஒருத்தி கும்பிடுதா? யார் அது? அடங்கா பேய உள்ளே பெத்து வேதனைப்படுறவனு ஒருத்தி வந்திருக்கா. காலில் வந்துட்டு வா. எப்படி கேள்வி பத்தியா?
இவன் யாரு?
பையன்
இவன் யாரு?
பையன்
நீண்ட காலத்துக்கு பிறகு பிறந்த பிள்ளையாது. இவங்க அப்பா எங்க?
அவர் இல்ல, அவர் அவங்க அப்பா தவறிட்டாரு.
ஓ, இவங்க அப்பா வேற, இந்த அப்பா வேற. வாழ்க்கையில் மறுதளிப்பான வாழ்வு, தப்பு இல்லை, நியாயமான முடிவு.
வாழ விடல.
அதான் மூணு போல கால் வந்துட்டு வா. என்ன கரண்ட் இல்லையா அப்போ? இயேசுவின் ஆணைய மணி ஓசை கேட்டு இதயம் குலுங்குதடா. சர்ச்சு எங்கேயும் இருக்கா?
இருக்கு சர்ச் இருக்கு.
யார் அங்கே போறா?
கொஞ்ச நாள் போயிட்டு இருந்தேன், இப்ப நின்னுட்ட போல.
எதுக்காக போனேன்?
அப்ப தனியா ஏதோ மனசு ஆறுதலுக்கு உட்காரத்துக்கு போனேன்.
போயிட்டு வந்தியா? தம்பி என்ன செய்தாகா?
செய்யக்கூடாததை செய்ய
ஒரு கிறிஸ்டின் பிள்ளைய கல்யாணம் முடிக்கக்கூடிய நிலைமை வந்தா நீ ஏற்றுக்கிடுவியா?
எதுவா இருந்தாலும் சம்மதம்.
சம்மதம். என்னடா சொல்றதுல எதுவும் தப்பு இருக்கா? கால் வந்துட்டு வா. உனக்கு தான் எல்லாம் தெரியுமே. இவன் மேல போலீஸ் கேஸ் ஏற்கனவே நடந்துகிட்டு இருக்கு. இன்னொரு கேஸ் வரக்கூடிய அளவுக்கு இவன் கூட்டாளிகளை சேர்த்து வச்சிருக்காங்க. இனிமேல் அவங்க கூட இவன் நின்னாம்னா ஐயா நாற்பத்தஞ்சு நாள் உள்ள இருக்க வேண்டிய விதி இருக்கு. உன் இஷ்டம் எப்படி?
அது வேணான்னு தான் உங்களை தேடி வந்தேன்.
கருப்பு சட்டையை மாற்றணும், ஹேர் ஸ்டைலை மாற்றணும், சேவிங் பண்ணணும், குடிக்கக்கூடாது. முடியுமா? ஆ, இல்லை உள்ளே இருந்து ரெஸ்ட் எடுத்து வரையா? சொல்ல கால் வந்துட்டு வா. நீ மட்டும் நீ விரும்புகிற பிள்ளை ஏற்கனவே கல்யாணம் முடிச்சு பிரிஞ்சு இருக்கிற பிள்ளையா இருக்கும். ஏதோ நமக்கு ஒரு நல்ல பொண்டாட்டி கிடைச்சா போதும்னு நினைச்சா நீ கட்டிக்கலாம். எப்படி யோசனை? ஆ, பக்கத்தில் வா. இனிமேல் இவனுக்கு எந்த வழக்கு வம்பும் வராமல் இவனை காப்பாற்றி தாரேன். திருப்தியாச்சு. இந்தா ஐஸ்வர்யமா இப்போ இருக்கிற கடன்களை தீர்த்து வெற்றியாக்கி தாரேன். வேற என்ன வேணும் உனக்கு?
வேற எதுவும் வேணாம், நான் வாழ்க்கையில சந்தோஷமா இருக்கேன். ஆனா இவனால தெருவுல நடக்க முடியல.
சரி, எல்லாம் மாறும், வெற்றி உண்டு. போ, சேர்த்து வச்சுக்கோ, நல்லா நிம்மதியாக இருக்கும்.
கருப்பசாமிக்கு அஷ்டலட்சுமி கோயில் எங்க இருக்கு? வா, மெல்ல மெல்ல ஏந்தி, அவசரப்படாத, மெல்ல ஏந்தி காலில் விழுந்துட்டு வா. அரபிய நாட்டு பன்னீர் <laughs> வானவர் காவலன் சன்னதி, நீலவானை மோதும் சன்னதி. என்ன அரபிய நாட்டு பன்னீர்னு பாட்டு பாடுறேன்? உன் பேர் என்ன?
சாய்ராபான்.
சைதாபானு. நீ இஸ்லாமியர். இன்னொரு தடவை காலில் வந்துட்டு வா. உட்கார முடியுமா? உட்காரு. என்ன வேணும்?
ஐயா, என்கிட்ட நிறைய பேர் என்னை நம்பிக்கை துரோகம் பண்ணி என்கிட்ட நிறைய பணத்தை வாங்கி தோ தரேன் தோ தரேன் நம்பிக்கையாக இருந்தாங்க.
எதுக்காக பணம் கொடுத்த?
தொழில் பண்ணணும்,
என்ன தொழில்?
கடை போடுறாங்க அப்படின்ட்டு குழு மாரி நான் என்கிட்ட வாங்கினாங்க, திருப்பி தரது கிடையாது. நகை வாங்கினாங்க, உனக்கு தாலி பிரித்து போகணுன்ட்டு, அது தரல. என் பொண்ணு இப்போ வந்து லவ் மேரேஜ் பண்ணிக்கிச்சு, தமிழ் பையனை தான் லவ் பண்ணிக்கிச்சு.
வெளிநாட்டுக்கு போக போறாவா தெரியுமா?
ஒரே பொண்ணு.
அதெல்லாம் நீ கவலைப்படாத, அவள் எங்கே இருந்தாலும் நல்லா இருக்கட்டும். உன் மனச்சுமையை இறக்கி விட்டா போதுமா? கால் வந்துட்டு வா. அவள் பறந்து போனாளே, வான ஊர்தியில் மறந்து போனாளே. உட்கார். ரொம்ப அந்நியமன்னியமா பழகுன நட்புக்குரிய ஒருவரால் உன் நகைகள், உன் புன்னகைகள், உன் புன்னகைகள் எல்லாமே போயிடுது. இடையில உயிரே போனாலும் பரவாயில்லைங்கிற முடிவெல்லாம் எடுத்து செத்துறணுங்கிற ஒரு எண்ணத்துக்கு வந்த. ஆனாலும் கடவுள்னு ஒருத்தர் இருக்காரு, அதுக்கு ஒரு முடிவு கட்டிட்டு நம்ம தெளிவு பண்ணுவோம் அப்படிங்கிற நம்பிக்கையில் எவனோ சொல்லி என்னைய தேடி வந்துட்டேன்.
கண்டிப்பாக இங்கே ஆமாம்,
இப்போ உன்னைய காப்பாத்தினா எனக்கும் பெருமை, உனக்கும் பெருமை. கால் வந்துட்டு வா. என்ன பரமேஸ்வரா, உண்மையா இல்லையாடா? அம்மா கொஞ்சம் சத்தமாக பேசுக்கா, எனக்கு நல்லா கேட்கல. இந்தா உன் கடனை தீர்த்து தாரேன், போலீஸில் நீயே கம்ப்ளைண்ட் கொடுக்கணும்.
சரிங்க
அவகாசத்தோட கடனை தீர்த்து தாரேன், உனக்கு பணத்தையும் வர வைக்க. நல்லா இருக்கும். மூன்று முறை என்னை பார் போ.
சரிங்க.
கருப்பசாமிக்கு என் புருஷனுடைய மனசு நல்லாகணும், அவருடைய ஆரோக்கியமும் நல்லா ஆகணும் அப்படின்னு ஒரு பெண்ணடியாள் கேட்குறாள சென்னையிலேருந்து. யார் அது? வாமா அக்கா, சென்னையில் எந்த இடம்?
மாம்பழம் டி நகர்.
மாம்பழமா கொய்யாப்பழமா?
டி நகர்.
ஆ சரி, கால் வந்துட்டு வாங்க. மாம்பழம் சென்னையில் மாம்பழம் அப்படின்னு சொல்ல மாட்டாங்க, மாம்பழம். அந்த லா பலாப்பழத்துக்கு வரக்கூடிய லா போட்டிருப்பாங்க. இரண்டு லா ஒரு பழத்தில் வருதுன்னா அது பலாப்பழத்துக்கு மட்டும்தான். பலா பழம் தமிழில் ஒரு பழ சொற்கள். இன்னொரு தடவை கால் வந்துட்டு வா. கேடில் விழுச்செல்வம் கல்வி ஒருவருக்கு மாடல்ல மற்றையவை. உட்கார். என்ன செய்யணும் அத்தானுக்கு?
அவருக்கு அடிக்கடி உடம்பு சரியில்லாத ஆயிடுது. அவர் வேலை செய்கிற இடத்துல கொஞ்சம் பிரச்சனை பண்ணுறாங்க எல்லாரும்.
இவருடைய வார்த்தைகள் தான் காரணம்னு karuppasamy சொல்றார். ஐயா சட்டம் ரொம்ப பேசுறார்.
ஆ
அதனால் எல்லாருக்கும் இவர் மேலே கொஞ்சம் பொறாமையும் எதிர்முதிருமான சிந்தனை ஏற்பட்டு இவர் மேலே தேவையில்லாத புகார்களும் டெய்லி பண்ணி இவருடைய நிம்மதியை குறைச்சிக்கிட்டு இருக்காங்க. இப்போதைக்கு சனி பகவான் உச்சந்தலையில் உட்கார்ந்துருக்கான். அதை சரி பண்ணி நல்லாக்கி தாரேன், ஆரோக்கியத்தையும் தெளிவு பண்ணி தாரேன்.
ஆ சரி.
வேற என்ன வேணும்?
வேறு என்ன, மருமக வந்து வேலைக்கு போய்க்கிறா.
ம்
அவள் வந்து வேலை அங்கேயே நிரந்தரமாக இருப்பாளா இல்லை வீட்டுக்கு வந்து?
நிரந்தரமாக இருப்பாள்.
அதான் வேணும். அது வேறு வேறு வேணாம் சார்.
ஆமாம், பணமும் நகையும் கொஞ்சம் வெளியில் கிடக்கு, எல்லாம் வாங்கி தாரேன். இந்தா புண்ணியமாயிரு, உன்னுடைய பக்தி உன்னை ஜெயிக்க வச்சாச்சு, சந்தோஷமா இருக்கும். கருப்பசாமிக்கு ஒத்தைக்கு ஒரு பிள்ளையை பற்றி வேதனைப்படுறேன ராஜா, அதுக்கு ஒரு வழிவகுத்து தாங்க அப்படின்னு ஒரு பெண்ணடியா கேட்குறாளே. வா, எத்தனை பிள்ளை உனக்கு? நான் ஒத்தைக்கு ஒரு பிள்ளைலாம் கூப்பிட்டுருக்கேன். வாம்மா, கால் வந்துட்டு வா. நல்ல காலில் விழலை. என்ன வேணும்?
மன அழுத்தத்தில் இருந்தார் சாமி. இப்போ கொஞ்சம் பரவாயில்ல. இப்போ நீங்கள் வாக்கு சொன்னீங்க, இன்னும் தொண்ணூறு நாளில் இதுவாயிடுவார் பாதி.
அதாவது மைண்டு டிப்ரெஷன் குணமாகி வந்திருக்கு.
ஆமாம்,
இன்னும் மன அமைதியாக்கி அவனை தெளிவு பண்ணி தந்தா போதுமா?
திருமணத்துக்கு பண்ணணும் சாமி.
ஏய், இன்னும் ரெண்டு மாதம் இருக்கு. அதுக்குள்ள திடகாத்திரமான ஆம்பளை பயலாக்கி வைகாசிக்கு பிறகு கல்யாணத்தை முடிச்சு தரேன். கால் வந்துட்டு வா. இந்த பேயுள்ளைய சும்மா விடக்கூடாடா, சரக்கு வாங்கி வைக்கணும். ம், இன்னொன்று சொல்ல மாட்டேங்க.
ஒரு ஃபுல்லு வாங்கி தரணுமே.
வாங்கி தரேன் சாமி.
உன் மகனை காப்பாத்தியாச்சு, நல்லா இருக்கு. போ,
மன தெளிவடையணும் சாமி, அவர் நல்லா இருக்கணும் சாமி.
ஆனந்தமாயிட்டான், புண்ணியமாக இரு. செந்திலன்கிட்ட காட்டுவாங்க. கருப்பசாமிக்கு karuppasamy ஒரு அக்ரிமெண்ட் போட்டு அதில் நான் பாதிக்கப்பட்டிருக்கோம்னு சொல்லி வந்திருக்காங்களே, யாரு? என்ன அக்ரிமெண்ட்டு? இடம் தொழில் சொந்தமாக அக்ரிமெண்ட் போட்டு அதில் தெளிவு கிடைக்கலன்னு யாரும் வருத்தப்பட்டு வந்திருக்கீங்களா? சென்னையா? என்ன அக்ரிமெண்ட்டுடா?
இடம் வாங்கினேன் வீடு.
ஆ,
அது பாதி முடிஞ்சிருக்கு, பாதிக்கு லோன் கிடைக்காம
கால் விட்டு வா. அடுத்த பைசில் சென்னையில் என் பிள்ளைக்கு வயிற்றுக்குள்ளே ஏதோ குழப்பம் இருக்குன்னு கேட்டு வந்திருக்காங்களே, யார் அது? பொண்ணுக்கா பையனுக்கோ யாருக்கோ வயிற்றுக்குள்ள யாருப்பா? சென்னை. ஆனா
மொ சென்னையில் தான் இருக்கிறேன். மார்த்தாண்டம் மொவ சென்னையில்.
உங்களுக்கு எந்த ஊர்? உங்களை இங்கே யார் இப்போ நிற்க சொன்னது? உங்களை இங்கே யார் நிற்க சொன்னது? சென்னையில் இருந்து என் பிள்ளைக்கு வயிற்றுக்குள்ள ஏதோ ஒரு ப்ராப்ளம் இருக்க மாதிரி தெரியுது, அது என்னது, அதுக்கு தெளிவு கிடைக்கணும்னு ஒருத்தர் காட்டு வந்திருக்காங்க. யாருப்பா? சரி, நீ கால் வந்துட்டாடா. ஆடாத மனம் உண்டு. உன்னுடைய வீட்டை முடித்து தெளிவு பண்ணி தரணும்னா அப்போ உனக்கு கொஞ்சம் பணம் வேணும் கையில்.
லோன்
அதுக்கு எல்லாமே அக்ரிமெண்ட் எல்லாமே போட்டு வச்சுட்டு, ஆனால் முடிவு மட்டும் கிடைக்கல. அந்த லோனை முழுமைப்படுத்தி வாங்கி தந்தால் போதுமா?
அது வாங்கி தரணும். எனக்கு வெளிநாடு போகிறதுக்கு ஸ்டாம்பிங் வராமல் இருக்குது, விசா இருக்குது.
கால் வந்துட்டு வா. இதுக்கு முன்னால் உன்னை எம்பசிலேருந்து எதுவும் கூப்பிட்டுருந்தாங்களா?
கூப்பிட்டாங்க. நான் அது டூ டுவெண்ட்டி ஒன்று ஒரு உன் மேலே ரிமார்க் இருக்குது அப்படின்னு சொல்லி அது
அது என்ன என்கொயரி உனக்கு? ரெண்டு ரெண்டு விதமான வழக்கு இருந்துச்சு, அது ஓட் பண்ணிட்டியா?
ஆ அதெல்லாம் சரி பண்ணி டாக்குமெண்ட்லாம் கொடுத்தாச்சு.
இப்போ பார்த்தேன் உன் பாஸ்போர்ட்டில் ஒரே ஒரு புல் ஸ்டாப் வச்சுருக்குறாங்க, அதை சரி பண்ணி தந்தால் போதுமா?
ஆ அதான் அது.
கால் வந்துட்டு வா. இதெல்லாம் எப்படிடா சொல்லுதாருன்னு யோசிக்கையால நீ?
வா. ஒன்றரை மாதத்தில் அந்த ரிமார்க்கிங் வந்து மாறிடும், வெளிநாடு போயிடலாம்.
மார்க்கெட் அதே நாட்டு.
அதுக்கு முன்னால் லோனும் அட் பண்ணி தந்துடுறேன், எல்லாம் வெற்றியாகும். தெளிவாக உட்கார். நீ குற்றம் செய்யலை, தேவையில்லாத என்கொயரி அது. மகிழ்ச்சியாயிரு மகனே, ஆனந்தமடைவாய். சென்று வா, வென்று வா. கருப்பசாமிக்கு திருமணம் சம்பந்தமாக கேள்வி கேட்டு வந்தது யார்? இன்னொரு ஆள் இருக்காங்களே, திருமணம் சம்பந்தமாக கேள்வி கேட்டு வந்தது. எந்த ஊருடா? எந்த இடம்? மேடவாக்கம், கோயிலாங்குளம், மேடவாக்கம், அந்த ஆ கோவிலம்பாக்கம், மேடவாக்கம், வேளச்சேரி ரூட். எஸ். இன்னொரு தடவை கால் வந்துட்டு வா. சத்தா ஏய் குழந்தைய அமர்த்தி வைப்பா. வாடா தம்பி, நல்ல விழுந்து விழுந்து கும்பிட்டுட்டு வீட்டில் போய் குடிடா. வா. பான்பராக்கு போடுவியா புகையில போடுவியா?
பாக்கு போடுவேன்.
எனக்கு கொஞ்சம் காது கேட்காது, சத்தமாக சொல்லு.
பாக்கு போடுவேன்.
ஆ நல்ல சொல்லுப்பா.
பாக்கு பாக்கு போடுவேன். பாக்கு
ஏன் உன்னை நல்ல சொல்ல சொல்லுன்னா உன்னை எல்லாரும் கேவலப்படுத்தணுங்கிறது தான். சொல்லு.
பாக்கு போடுவேன்.
இன்னும் போடுவியா? போடுவோம்னு என்கிட்ட உறுதிமொழி சொல்லுத.
போட மாட்டேன்.
போட மாட்டேன், குடிக்க மாட்டேன்.
போட மாட்டேன். குடிக்க மாட்டேன்.
பொண்டாட்டி வேணுமா உனக்கு? கல்யாணம் முடிக்கணுமா? இந்த ரெண்டும் நீ செய்யக்கூடாது. சொன்ன சொல்லு மாற மாட்டேயே. கால் வந்துட்டு வா. நம்ம கோயிலுடைய கட்டளை என்ன? குடிக்கக்கூடாது, பான்பராக் போடக்கூடாது, புகையில வைக்கக்கூடாது, திருட்டு பண்ணக்கூடாது, என்ன எஃப்ஐஆர் போடக்கூடிய குற்றவாளியாக மனிதன் மாறக்கூடாது. நம்ம கோயிலுடைய சட்டமே அதுதான். அத்தனைக்கும் உன் உள்ளத்தை சரி பண்ணி வரணும். கண்ணமுடே. வைகாசி மாதம் வர பொறுமையா இருடா, வெற்றியாக்கி தரேன். உன்னையும் சுத்தமாக்கி தொழிலையும் உறுதிப்படுத்தி கல்யாணத்தை முடிச்சு வைக்க. உங்க அம்மாவை பற்றி இப்போ கேள்வி கேட்காத, மனதை அடக்கு. போ. இந்த பணம், மகிழ்ச்சி அடைவாயாக. தெய்வமே தெய்வமே நன்றி சொல்வேன் தெய்வமே. நம்மளை எங்க கூப்பிட போறாரு? நம்ம ஆயிரம் பேர்ல ஒருத்தனா இருக்கோம். கருப்பசாமிக்கு கண்ணன் தான் கூப்பிட்டு நமக்கு ஒரு தெளிவு கிடைக்கணும். வேற என்ன செய்ய அப்படின்னு நொந்துக்கிட்டு இருந்தியே, உண்மையிலேடா கால் வந்துட்டு வா.
சாதகம் சரியா இருக்கு, பர்சனாலிட்டி குறைவா இருக்கு. அதனால கல்யாணம் நமக்கு எப்படி நடக்கும் அப்படிங்கிற ஒரு மனக்குழப்பம் உனக்கு.
தங்கச்சி
அந்த கல்யாணத்துக்கு நான் பங்கமில்லாமல் நடத்தி தரேன். உன் கல்யாணத்தை பற்றியும் நான் உன்னை பேசணும்ல, எனக்கு உரிமை இருக்குல்ல, அதுதான் உனக்கிட்ட பேசுகிறேன். ஆனந்தமாக காலில் விட்டு வா. நாகம் இல்லை, என்ன இருக்கு? நாந்தி இருக்கு. சகோதரியுடைய ஜாதகத்தை ஓராண்டு காலங்களாக பார்த்து பார்த்து சென்றவர்கள் பலர். முடிவெடுக்க போலியாமல் போனதுக்கு காரணம் என்ன? மனசும் குழப்பம் இருக்கு, சகோதரி மனசுக்குள்ளேயும் குழப்பம் இருக்கு, நம்ம சொல்ல கேட்காத புத்தியும் இருக்கு. அந்த குழப்பத்துக்கு தான் கிரகம் இருக்கே தவிர தெளிவான வழியில் கல்யாணம் முடிக்கக்கூடியதுக்கு சனி பகவானுடைய சஞ்சல புத்தி இருக்குடா. அந்த மனநிலைகளை தெளிவுபடுத்தி ஆறு மாதத்துக்குள்ள கல்யாணத்தை வெற்றியாக நடத்திருந்தா போதுமாடா. கால் விட்டு வா. ரயில்வே ஸ்டேஷன் எங்கடா இருக்கு?
தாம்பரம்
நீ அங்கே போக எதுக்குடா போற?
ட்ரெயின் வர்றது
அப்படியா, அடிக்கடி போற என்ன? ஆ, ரயில்வே சம்பந்தமான ஒரு குடும்பம் உன்னுடைய குடும்பத்துக்கு தொடர்புடையதாக மலரும். எதிர்காலத்தில் அதுவே சம்பந்த வழியாக அது கிடைக்கும். வெற்றி அடைவாய் மகனே. வாழ்த்து.
வீடு கட்ட படம்
இந்தா பணம் தந்துருந்தேன், ஐஸ்வர்யமாக கட்டி என் பேரை போட்டு வாழு, நல்லா இருப்போ. கருப்பசாமிக்கு நான் பட்ட கடனை தீர்க்க வேண்டும் என்று கேட்டு வந்தது யார்? சென்னை மாநகர். ஒரு ஆணும் உண்டு, ஒரு பெண்ணும் உண்டு. வாடா தம்பி, காலில் ஒன்று வா. நான் ஒரு குழந்தை, நீ ஒரு குழந்தை, ஒருவர் மடியிலே ஒருவரடி.